பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இல்லையா, நிதிஷ்குமார் கொடுத்த அந்த இது வந்து it was a well thought out அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய பேர் இங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து ஒரு லஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி லஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து பாக்கி தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய ஊடகவியலாளர்கள் தான் அதை சொல்லி நான் கேட்கிறேன். அப்ப தமிழ்நாட்டுல குடிக்கக்கூடிய விஷயத்த என்னன்னு சொல்லுவாங்க அப்போ? சோ இங்க கொடுத்தா இது வந்து உரிமை தொகை, அங்க கொடுத்தா அது லஞ்சம் அப்படின்னா அது எப்படி சொல்றது? ஏன்னா பீகார் பீப்புள் யூஸ்வலி, அதாவது ஒரு விமன் சென்ட்ரிக் எலெக்ஷன் அது எப்போதுமே. ஆஹ் அந்த குண்டா ராஜ் அல்லது வந்து இந்த ஜங்கிள் ராஜ் அப்படிங்கிறத வந்து தாண்டி பிஜே டூ தௌசண்ட் ஃபைவ்ல மக்கள் வந்து ஒரு சேஞ்சுக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்.
அந்த அதுல வந்து women played a vital role. Twenty டுவெண்ட்டிலேயே women played a vital role. Twenty ten டயத்துல எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம், நிதிஷ்குமாருடைய எல்லா ஸ்கீம்ஸுமே வந்து விமன் சென்ட்ரிக்கா இருந்திருக்கு. குறிப்பா அந்த கல்வி பள்ளி மாணவிகளுக்கு சைக்கிள் கொடுக்கக்கூடிய திட்டம், ஸ்கூல் கோயிங் கேர்ள்ஸ்க்கு சைக்கிள் கொடுத்தார். So that was a very big hit in Bihar. So schemes should be reachable, அதுபடிதான் நான் பார்க்கிறேன். ஸோ மேர் போல் போல் ப்ராமிசஸ் மட்டும் எலெக்ஷன்ல ஜெயிக்கும், ஜெயிக்கு வெற்றிக்கு தேடித்தரும் அப்படின்னு நான் நினைக்கல.